Thanjai மாநகராட்சியின் திமுக மேயர் சன் ராமநாதனின் சமீபத்திய சம்பவம்தான் அம்மாவட்டத்தில் பரபரப்பை கிளப்பியுள்ளது. அப்படி என்ன செய்தார் மேயர்? பார்க்கலாம் விரிவாக.
தஞ்சை திமுக மேயருக்கு எதிராக திமுக கவுன்சிலர்களே ஊழல் புகாரை வாசித்திருந்த நிலையில் தற்போது 2.75 கோடிக்கு மகன் பெயரில் வீட்டுமனை வாங்கி போட்டிருப்பது ஒட்டுமொத்த தஞ்சை திமுகவையும் கொதிநிலைக்கு ஆளாக்கியுள்ளது. ஏற்கனவே மேயருக்கு எதிராக திமுக கவுன்சிலர்களே போர்க்கொடி தூக்கியிருப்பதால் கலகலத்து போயிருக்கிறது தஞ்சை திமுக. சமீபத்தில் நடந்த மாமன்ற கூட்டத்தில் கூட வெளிநடப்பு, வாட்டர் பாட்டில் வீச்சு, தர்ணா என நொடிக்கு நொடி பரபரப்பு, பக்கத்துக்கு பக்கம் விறுவிறுப்பு என்ற ரேஞ்சுக்கு நடந்து முடிந்தது.
தீர்மானம்
திமுக மேலிடத்துடன் தனக்கு அதீத நெருக்கம் என தஞ்சை மாநகராட்சியில் தௌலத்தாக வலம் வரும் மேயர் சன் ராமநாதன் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஒப்பந்த விவகாரத்தில் திமுக கவுன்சிலர்களை கூட கூட்டு சேர்க்காமல் தன்னந்தனியாக கல்லா கட்டி வருகிறாராம். இதுவே மேயருக்கு எதிராக திமுக கவுன்சிலர்களே போர்க்கொடி தூக்கியிருப்பதன் பின்னணி என்றும் சொல்லப்படுகிறது.
பேசுங்க. உட்காருங்க எல்லாம், மாமன்ற உறுப்பினர் உட்காருங்க, மாமன்ற உறுப்பினர் உட்காருங்க, பேசுங்க, உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க, நம்ம கேட்கலாம், உட்காருங்க.
இப்படி இருக்கையில் தஞ்சை புறநகர் பகுதியான தண்டாங்கோரை கிராமத்தில் சுமார் 2.75 கோடிக்கு மகன் பெயரில் மேயர் சன் ராமநாதன் 22 ஏக்கர் நிலத்தை கிரயம் செய்திருப்பதுதான் தஞ்சை மாநகராட்சியின் சமீபத்திய பஞ்சாயத்தாக மாறியிருக்கிறது. உள்ளாட்சி தேர்தலின் போது மேயர் சன் ராமநாதன் தேர்தல் ஆணையத்தில் தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தில் அவரது மொத்த சொத்து மதிப்பு 2 கோடி என குறிப்பிடப்பட்டிருக்கும் நிலையில் கடந்த 3 ஆண்டுகளில் 2.75 கோடிக்கு மகன் பெயரில் நிலம் வாங்கும் அளவுக்கு மேயரின் வளர்ச்சி கிராஃப் எகிரியிருப்பது ஒப்பந்த விவகாரத்தில் மேயரின் கமிஷன் கல்லா நிரம்பி வழிவதையே காட்டுகிறது. இது என்ன பிரமாதம்! இதையெல்லாம் தூக்கி சாப்பிடும் அளவுக்கான சமாசாரங்கள் சன் ராமநாதனின் கமிஷன் கல்லா வரலாற்று பக்கங்களில் கொட்டி கிடக்கிறது என்கின்றனர் விவரம் அறிந்தவர்கள். அதாவது தஞ்சை அருளானந்தா நகர் பகுதியில் நகராட்சி பள்ளி கட்டிடத்திற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்த சுமார் 5000 சதுர அடி பரப்பிலான நிலம் தஞ்சையில் முன்னாள் மாநகராட்சி ஆணையராக சரவணகுமாரின் பெயரில் இருந்த நிலையில் அது தற்போது மேயர் சன் ராமநாதனின் மனைவி சங்கீதாவின் பெயரில் உள்ளது. அரசுக்கு சொந்தமான குறிப்பிட்ட 5000 சதுர அடி நிலம் 2022ஆம் ஆண்டு பொன்னுமணி என்பவரின் பெயருக்கு சட்டவிரோதமாக மாற்றப்பட்டு பின் மாநகராட்சி ஆணையரான சரவணகுமார் மற்றும் சன் ராமநாதனின் மனைவி என ஆளுக்கு பாதியாக பங்கு போட்டுக் கொண்டுள்ளனர். இதன் பின்னணியில் முன்னாள் மாநகராட்சி ஆணையர் சரவணகுமாருக்கும் மேயர் சன் ராமநாதனுக்கும் இருந்த அந்த அளவுக்கான நெருக்கமே காரணம் என்கின்றனர். ஒரு விழாவில் ஆணையரும் நானும் கணவன் மனைவி போல இருந்து மாநகராட்சியை வளர்ச்சியடைய செய்வதாக மேயர் சன் ராமநாதனே தனக்கும் ஆணையருக்குமான நெருக்கத்தை அவரே வழிய வழிய கூறியிருக்கிறார். அரசு நிலத்தை ஆளுக்கு பாதியாக பங்கு போட்டுக் கொள்ளப்பட்ட விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கோரி சமூக ஆர்வலர் பத்மநாபன் என்பவரால் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு தற்போது நிலுவையில் உள்ளது. இப்படி இருக்கையில் மேயர் சன் ராமநாதனின் சமீபத்திய பத்திரப்பதிவு விவகாரம் திமுக கவுன்சிலர்களையும் தாண்டி தஞ்சை மக்களிடையேயும் பூதாகரமாக கிளம்பியிருக்கும் நிலையில் மேயர் சன் ராமநாதனின் குடும்ப உறுப்பினர்களின் சொத்து விவரங்களை தகவல் அறியும் சட்டம் மூலம் அறிந்து கொள்வதற்கான ஏற்பாடுகளில் சமூக ஆர்வலர்கள் தீவிரமாக இறங்கியுள்ளனர். இதனால் DMK file 2.0 விரைவில் வெளியாகும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.